ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் விவசாயம் செய்யலான்னு முடிவு பண்ணி நான் ஆரம்பித்தது தான் இது. சின்னதாக ஒன்று ரெண்டாக ஆரம்பித்தது இப்போ நிறையா தொட்டி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் தான் ஃபஸ்ட்டு போட்டேன், கத்திரிக்காயும் போட்டேன். வெண்டைக்காய் நல்லா காய்ச்சிருச்சு. கத்திரிக்காய் வந்து இப்போ தான் பாருங்கள் காய்ச்சிக்கிட்டு வருது, பிஞ்சு விட்டுடுச்சு. இது வந்து கீரை வாங்கினேன், சாப்பிட்டுட்டு அதை நட்டு வச்சது. வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை, அது அழகாக துளுத்துருச்சு. இது பார்த்திங்கன்னா இதுவும் வெண்டைக்காய் தான் பாருங்கள், நல்லா துளுத்துருச்சு. இதோட 4-5 வாட்டி எடுத்துட்டேன். இது தக்காளி, தக்காளி இப்போ தான் முளைச்சி வந்திருக்காங்க. இந்த கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி விட்டேன், உடனே முளைச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள் வெண்டைக்காய் சூப்பராக வந்திருக்குல வெண்டைக்காய்லாம். நாங்கள் வெளியில் வாங்குறதில்ல வெண்டைக்காய், அப்போ வீட்டில் தான் எடுத்து நான் போட்டுக்கிறது. நிறையா குட்டி குட்டியாக நிறையா வருது. ரோஸ் வச்சுருக்கேன், பட் வந்து ரோஸ் இன்னும் துளிர் தான் வந்திருக்கு, இன்னும் பூ வைக்கலை. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். இப்போ தான் வாங்கி வச்சது. வெண்டைக்காய் தான் நல்லா இப்போ நல்லா க்ரோத்தாக வருது. வெண்டைக்காய் தான். அலோவேராவும் நல்லா சூப்பராக அலோவேரா வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஓமம் நான் மேலே வச்சுருந்த மாடியில் தண்ணி விட முடியல, அதனால வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கொண்டு வந்து அவங்கள கீழே வச்சுட்டேன். இனிமேல் சரி பண்ணிடலாம், மேலே முளைச்சி வந்துடுவாங்க. இவங்களும் வெண்டைக்காய் தான். மேலெலாம் காய் எடுத்தாச்சு, அதனால் கீழேருந்து கிளம்புறாங்க. மேலே உள்ள காயெல்லாம் எடுத்து முளைச்சி முடிஞ்சதுக்கப்புறம் கீழேருந்து வந்துட்டாங்க. இந்த தொட்டியில் என்னண்டா கீரை தெளித்து விட்டேன். கீரை வந்து 1-2 தான் கீரை வந்துச்சு. அப்புறம் பச்சை மிளகாய் தான் நிறையா வந்திருக்காங்க, தெளித்து விட்டேன். இது வந்து துளசி, வெள்ளை துளசிம்பாங்களே அந்த துளசி அது. இது பசலைக்கீரை. ப்ளஸ் எல்லாம் குட்டி குட்டியாக தெளித்து விட்ருக்கேனே என்னென்னா அதெல்லாம் வந்து கொத்தமல்லி கீரை, அதுவும் முளைச்சிட்டாங்க. பார்ப்போம். அடுத்தது என்னென்னா இந்த சைடு ஃபுல்லாக என்னென்னா மல்லிகைப்பூ செடி தான். 2 செடி ஃபுல்லாக மல்லிகைப்பூ. அந்த சிங்கிள் மல்லிகைப்பூ இருக்குமா அது. இந்த கீழே வாங்கி வச்சதுக்கு குண்டு மல்லி. இது வந்து குண்டு மல்லி வாங்கிட்டு வந்து இப்போ தான் வச்சேன். ரோஜா செடியும் இந்த குண்டு மல்லியும் இப்போ தான் வாங்கி வச்சது. துளுத்துட்டு வராங்க. அப்புறம் ஸ்னேக் பிளான்ட்டு, இதெல்லாம் ஸ்னேக் பிளான்ட் வந்து ஒரே மக்கில் நிறையா இருந்துச்சு. அது எல்லாத்தையும் செப்பரேட்டாக பிரித்து வச்சு அவங்களும் துளிர்விட்டு முளைக்க ஆரம்பிச்சாங்க. செம்பருத்தியும் முளைச்சிருச்சு. கீழா நெல்லி நிறையா கீழா நெல்லி இருக்குது. ஸ்நாக் பிளான்ட்டு நிறையா வச்சுருக்கேன். இது என்னென்னா கொடி மாதிரி ஏறிட்டு போகும். ஒரு எல்லோ கலரு ரோஸ் பூக்கும், அந்த எல்லோ கலரில் ஒரு பூ மாதிரி பூக்கும், அந்த பூ அது. அடுத்தது மணி பிளான்ட்டு வாங்கிட்டு வந்து வச்சேன். மணி பிளான்ட்டு குட்டியாக இருந்துச்சு. இங்கே காமிக்கிற பாருங்கள், இந்த அளவு தான் நான் வாங்கினப்ப இருந்துச்சு. இப்போ வந்து என்னென்னா நல்லா ஹைட்டு ஏறிட்டாங்க, என் உயரத்துக்கு வந்துட்டாங்க மணி பிளான்ட்டு. பரவாயில்ல. அது என்னான்னு பார்த்தீங்கன்னா அது பொக்கே ரோஸும்பாங்க. பொக்கேயில் வைப்பாங்க, நீட்டமாக ஒரு பூ இருக்கும்ல, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பூக்கும். அது அடியில் கிழங்கு இருக்கும், அதுலேருந்து வர செடி அது, அந்த பிளான்ட் அது. அப்புறம் கொல்லையில் இது உங்களுக்கு தெரியும், செவ்வாழை. நான் எப்போவும் லைவில் காமிக்கிறது, சாதாரண வாழை கிடையாது, செவ்வாழை. அதுக்கு கீழே சும்மா தக்காளியை தூவி விட்டதுனால அந்த குட்டி குட்டி குட்டியாக தக்காளி முளைச்சிருச்சு, அதுவும் முளைச்சிருச்சு. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மரத்துக்கு கீழே சும்மா போட்டது அந்த தக்காளி முளைச்சிக்கிச்சு. அந்த குட்டி குட்டியாக வந்திருக்காங்க. ஆனால் முளைச்சி வருதா என்னன்னு தெரியாது. நத்தை வருது பார்த்தீங்களா, அந்த குட்டி ஸ்டெம்மெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுடுது.
இது வந்து பப்பாளி வச்சுருக்கேன். அது கீரை தான், இதுவும் கருவேப்பிலை தான். இது மெயினாக அந்த வீடியோ எதுக்குன்னா எஸ்கே கான் தான். பாருங்கள் எஸ்கே, என்னை கருவேப்பிலை செடி மட்டும் போட்டிருக்கேன், விவசாயம் பண்ணுறேன்றீங்களா? அப்படி கிடையாது, நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதோட கருவேப்பிலை செடியை எடுத்து போட்டேன். எப்படி தலை தலைன்னு இருக்குது பார்த்தீங்களா கருவேப்பிலை. இதுவும் கருவேப்பிலை செடி தான். கருவேப்பிலை செடி நிறையா வச்சுருக்கேன். தண்ணி விட விட நல்லா வளருது. அதுமாதிரி வாழை 4 வாழை வச்சுருக்கேன். மாங்காய் மரம், தென்னை மரம். இதுதான் என்னுடைய தோட்டம். எப்படி இருக்குது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, thanks for வாட்சிங். பாய்.